வடமாகாணத்தில் படையினர் வசமுள்ள காணிகளை கூடிய விரைவில் விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு கோரி எதிர்க்கட்சித் தலைவர் ரா சம்பந்தன் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவிடம் கேட்டுக் கொண்டுள்ளார். யாழ் மாவட்டத்தின் வலிகாமம் வடக்கில் உள்ள காணிகள் மற்றும் முல்லைத்தீவு மாவட்டத்தின் கேப்பாப்பிலவில் உள்ள காணிகளை அடிப்படையாக கொண்டு எதிர்க்கட்சித் தலைவர் ஜனாதிபதிக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார்.
மக்களுக்கு சொந்தமான காணிகளில் ஆயுதப்படையினர் தங்கியிருக்கும் நிலையில் காணி உரிமையாளர்களாகிய மக்கள் தமது காணிகளை விடுவிக்க வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வலிகாமம் வடக்கு காணியில் இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு மேலாக தரைப்படையினர் இருந்து வருவதாக இரா சம்பந்தன் ஜனாதிபதிக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாரிய தாக்குதல் ஆயுதங்களுடன் விடுதலை புலிகள் இருந்த காலத்தில் அவர்கள் படைத்தளங்களுக்கு அச்சுறுத்தலாக இருந்ததனால் இந்த காணிகளில் படையினர் நிலை கொண்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் இந்த நிலைமை பல வருடங்களுக்கு முன்பே முடிவுக்கு வந்துவிட்டதாகவும் இரா சம்பந்தன் ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளார். மக்களுக்கு சொந்தமான காணிகளை மீண்டும் கையளிக்காது தொடர்ந்தும் வைத்திருப்பதற்கு எந்தவிதமான நியாயபூர்வமான காரணங்களும் இல்லை என எதிர்க்கட்சித் தலைவர் வலியுறுத்தியுள்ளார். முல்லைத்தீவு கேப்பாப்பிலவு காணிகளிலும் எட்டு வருடங்களுக்கு மேலாக ஆயுதப்படையினர் நிலை கொண்டு தங்கியுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் தனது கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த காணிகளை அதன் உரிமையாளர்களான மக்கள் குடியிருப்பதற்காகவும் விவசாய செய்கைகளுக்காகவும் பயன்படுத்தி வந்ததாகவும் அவர் கூறியுள்ளார். முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள கேப்பாப்பிலவு காணிகளை மீள கையளிப்பதற்கு தேவையான செயற்பாடுகளை மிக விரைவில் மேற்கொள்ளுமாறும் இரா சம்பந்தன் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். மக்களுக்கு சொந்தமான காணிகளில் ஆயுதப்படையினர் தொடர்ந்தும் தங்கியிருப்பது நாட்டின் சட்டங்களை மீறுகின்ற செயலாகும் என்பது தெளிவாக தெரிவதாகவும் எதிர்க்கட்சித் தலைவரின் கடிதத்தில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.